கன்னிராசி, கன்னிராசியோட அதிபதி புதன். ஆனால் அந்த வீட்டிலேயே தான் புதன் வந்து உச்சம். இப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு புத்திசாலி எல்லாமே ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கும்.
ஓகே.
ஆக்சுவலாக மிதுனத்துக்கும் இருக்கக்கூடிய புதனுக்கும் கன்னியில இருக்கக்கூடிய புதனுக்கும் வித்தியாசம் இருக்கு. எப்போ எந்த வேலை செஞ்சாலும் சனின்னும் போது கொஞ்சம் ஸ்லோ. நீங்க அந்த இடத்துல கடின உழைப்பு போடக்கூடியதாக இருக்கும். உங்களை அந்த இடத்துல நிரூபிக்கிறதுக்கு நீங்க ரொம்ப போராட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் இல்ல. கன்னி புதன் அப்படி இருக்காது, கஞ்சமா இருக்கும். அவங்களுக்கு செலவு பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க வீட்டுல இருக்க உறுப்பினருக்கு குடும்பத்துக்கு என்ன தேவை அதெல்லாம் செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு செலவு பண்ணிக்க அவங்க 10 வாட்டி யோசிப்பாங்க. திருமண வாழ்க்கை வரக்கூடிய காலகட்டம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி ராகுவோட தசா புத்தியா இருக்கும்.
ஓகே.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட தான் லைஃப் லீட் பண்ணுவாங்க அவங்க. அசுப கிரகமாக இருந்தா மட்டும்தான் அது கொஞ்சம் இழுபறியா இருக்கும். பர்டிகுலரா இந்த வைநாசி நட்சத்திரமா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்ப தான் பாதிக்கும்.
முதல்ல வந்து கன்னிராசினியர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
கன்னிராசி, கன்னிராசியோட அதிபதி புதன். ஆனா அந்த வீட்டிலேயே தான் புதன் வந்து உச்சம்.
Okay.
ஓகேங்களா? அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு புத்திசாலி எல்லாமே ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்கும். ஸோ நம்ம பண்ணிடலாம் அசால்ட்டா அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஓவர் திங்கிங்காக இருப்பாங்க. ஓவர் வந்து எல்லாமே அவங்களோட திங்கிங் ப்ராசஸ் அப்புறம் எல்லாமே ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ணுவாங்க. கம்யூனிகேஷன் வந்து எல்லாமே கொஞ்சம் ஜாலியான பர்சனும் கூட.
Okay.
கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் ஜாலியான பர்சனும் கூட, ரொம்ப கேர் எடுத்துக்கு பார்க்கக்கூடிய பர்சனாகவும் இருப்பாங்க. அதான் என்ன சொன்னேனே, புதன் வந்து எப்பயுமே நியூட்ரல் கிரகம். அது இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து வளைச்சுக்கும் அது.
Okay.
So அந்த மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ அது உள்ள இருக்கக்கூடிய 3 நட்சத்திரத்துக்கூட மெர்ஜ் ஆகிடும் அந்த புதன்.
Okay.
இப்போ அஸ்தம் இருக்குன்னா அதோட அதிபதி சந்திரன்னா புதன் சந்திரன் அப்படியே மெர்ஜ் ஆயிடுவாங்க. அப்புறம் சித்திரை இருக்காங்கன்னா செவ்வாவோட புதன் வந்து அப்படியே மெர்ஜ் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி மெர்ஜ் ஆயிடுவார் அவர். அவர் யாரு கூட இருக்காங்களோ அந்த தன்மை அவர் கொடுத்துருவார். ஸோ அவர் ரொம்ப காமனாக இருக்கக்கூடியதான்.
Okay.
ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. புதன் நிறைய இன்டெலிஜென்ட் தானே, புத்திசாலித்தனம் எங்க இருக்கும்னு நினைப்பாங்க.
Okay.
ஆக்சுவலாக மிதுனத்துக்கும் இருக்கக்கூடிய புதனுக்கும் கன்னியில இருக்கக்கூடிய புதனுக்கும் வித்தியாசம் இருக்கு. மிதுன புதன் ஓவர் திங்கிங், ஓவர் ஸ்மார்ட்டு அந்த மாதிரி நினைக்கும். ஆனால் கன்னி புதன் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை எப்பயுமே இளமையாக வச்சிருக்கணும், ஆரோக்கியமாக வச்சிருக்கணும், அழகாக வச்சிருக்கணும், நம்ம வந்து எல்லாருமே கவர்ற மாதிரி இருக்கணும், நம்ம வந்து 100 பேர் இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு யூனிக்கா தெரியணும்னு நினைக்கிறது எல்லாமே இந்த கன்னி புதன்.
Okay. Okay.
நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கும். எத்தனை பேர் இருந்தாலும் எனக்கு அந்த இடத்துல முதன்மையாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறது வந்து இந்த கன்னி புதன். ஸோ அதோடைய குணாதிசயம் அப்படிதான் இருக்கும்.
Okay.
இதே புதன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா இன்னும் கை கொடுத்துரும், சூப்பராக இருக்கும் உங்களை.
Super. Okay. இந்த கன்னிராசினியர்களுக்கு வந்து இந்த ஃபீல்டுல போங்க உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இல்ல நீங்க தொழில் பண்ணுங்க இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னா என்ன தொழிலா வேலையா?
வேலை வந்து 6ஆம் இடம் சனியாக வர்றதுனால நமக்கு வந்து வேலையில சேம் அதே மாதிரி சனி சார்ந்த வேலையை சேர்ந்து செய்யும் போது நமக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
எப்போ எந்த வேலை செஞ்சாலும் சனின்னும் போது கொஞ்சம் ஸ்லோ, நீங்க அந்த இடத்துல கடின உழைப்பு போடக்கூடியதாக இருக்கும். உங்களை அந்த இடத்துல நிரூபிக்கிறதுக்கு நீங்க ரொம்ப போராட வேண்டியதாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் இல்ல, அவர் அவ்வளோ சீக்கிரம் நம்மளை ஃப்ரீயா விட்டுற மாட்டாரு.
கண்டிப்பா.
அந்த இடத்துல நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களை நீங்க ப்ரூவ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ கடின உழைப்பு போடுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸ்மார்ட் ஒர்க்கே அங்கே வேலை செய்யாது உங்களுக்கு.
ம்.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நீங்க சனி சார்ந்த இப்போ வந்து ரிசர்ச், இப்போ அந்த சயின்டிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா மரபணுவெல்லாம் ரிசர்ச் சயின்டிஸ்ட் பண்ணுவாங்க பாருங்க, செல்ஸ் எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு போய் பண்ணும்போது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
சனி சார்ந்த இதுலேயுமே கூட நீங்கள் அட்வொகேட்ஸ்லேயே கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஜட்ஜு இதெல்லாமே நீங்கள் செய்யும்போது நீதிமான் தானே அவர், அது சார்ந்த தொழில் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல மாற்றம் கொடுக்கும்.
ஓகே. சூப்பர்.
இப்போ பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது 1ஆம் அதிபதியும் சரி 10ஆம் அதிபதியும் சரி புதனாக தான் வருவார். சரிங்க, கன்னி வந்து புதன் 1ன்னா நமக்கு 10ஆம் அதிபதி மிதுனமாக வருது. ஸோ புதனே தான் வர்றாரு. அப்போ அவங்க வந்து புதன் சார்ந்த தொழில் பண்ணலாம். சேம் அதே நான் சொன்ன மாதிரி தான் புதன் கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக எது வேணாலும் பண்ணலாம். எது பண்ணாலுமே அவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ். வாய் சார்ந்தது, புத்திசாலி சார்ந்தது.
ஓகே.
அதே மாதிரி சொந்தமாக IT company வைக்கலாம், சின்ன லெவலில் வைக்கலாம், கால் சென்டர் மாதிரி வைக்கலாம், சாஃப்ட்வேர் கம்பெனி வைக்கலாம்.
ம்.
அதற்கப்புறம் வந்து ஒரு சின்ன சிட் ஃபண்ட் வைக்கலாம், அகாடமி வைக்கலாம். இப்போ இந்த கோச்சிங் சென்டர்லாம் வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, டியூஷன் சென்டர்ஸ், அந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும்போதும் ஒரு நல்ல இது கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும் அவங்களுக்கு.
ஓகே.
அதுக்கு அதில் அவங்க வருவாய் ஈட்டுறதுக்கு வசதியாக இருக்கும்
ஓகே. வருவாய் ஈர்க்கிறதுக்குன்னு சொல்லியாச்சு. கண்டிப்பா வந்து இதுல வந்து அடுத்த விஷயம் வந்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, பண வரவு அப்படின்றது தான்.
பணம்.
பணம் வந்து எந்த அளவுக்கு இவங்களுக்கு பண வரவு சூப்பரா இருக்கும் மேம்?
இப்போ புதன் வந்து நான் மிதுனத்துக்கு என்ன சொன்னேன், பணம் வரும், செலவாளியா இருப்பாங்கன்னு சொன்னேன். ஆனா கன்னி புதன் அப்படி இருக்காது, கஞ்சமா இருக்கும்.
ஓகே.
பணம் வரும், செலவு பண்ணாது. அதுவும் அது அவங்களுக்கு செலவு பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
அவங்க வீட்டுல இருக்க உறுப்பினருக்கு, குடும்பத்துக்கு என்ன தேவை அதெல்லாம் செய்வாங்க. ஆனா அவங்களுக்கு செலவு பண்ணிக்க அவங்க 10 வாட்டி யோசிப்பாங்க. ஒரு புடவை வாங்கணும்னா ஆன்லைன்ல பார்ப்பாங்க, 1500 ரூபா, சரி கார்ட்ல போட்டு வைப்போம், நம்ம வந்து அடுத்த வாட்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்போம்.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு பணத்தையும் செலவு பண்றதுக்கு கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அதாவது பெரிய பெரிய விஷயத்துக்கு கோட்டை விட்டுடுவாங்க, சின்ன சின்ன விஷயத்துலலாம் கணக்கு பார்ப்பாங்க.
ம். ஓகே.
ஓகேவா? அதுல தான் அவங்களுடைய பணம் வர்றது. நல்ல புதன்னும் போது பணம் வர உள்ள இருக்கும். பெரிய விஷயத்துல கோட்டை விட்டு பணத்தை வந்து இழந்துருவாங்க. ஸோ எந்த அளவுக்கு வேகமா வேகமா பணம் வருதோ அந்த அளவுக்கு பணம் வந்து போயிடும்.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ்ல வந்து பணம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்க முடங்கி போயிடும்.
ம்.
இந்த ரோட் கான்ட்ராக்ட் இதெல்லாம் எடுத்து பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு அந்தந்த இடத்துல பணம் பார்த்தீங்கன்னா லாக் ஆகி உட்காந்துருக்கும். ஸோ இதெல்லாம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும்.
ஓகே.
ஒரு 50 லட்ச ரூபா பணம்னு வச்சுங்களேன், ஒரே ஸ்லாட் பணமா 50 லட்சம் வராது. 20 வரும், 15 வரும், 30 வரும். அதை 3 நாளா பிரிச்சு வரதுங்களா அந்த பணத்தை சேமிக்க முடியாதவங்க. அதாவது ஒரு 50 லட்சம்னு வச்சுக்கோங்க, பிஸ்னஸ் பண்றான்னு வச்சுக்கோங்கப்பா. செலவெல்லாம் போச்சுன்னா உங்களுக்கு என்ன ஒரு 40-42 லட்ச ரூபா செலவு போகுதுன்னு வச்சுக்கோங்க. இது 8 லட்சம் உங்களுக்கு ப்ராஃபிட்டா வருதுன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வரேன். அப்படின்னா அது மொத்தமா வந்தா தானே எடுக்க முடியும்.
கண்டிப்பா.
இது பிச்சு பிச்சு வந்துச்சுன்னா அவங்களால அங்கே அந்த ப்ராஃபிட் எங்கேயும் எடுக்க முடியும், எடுக்க முடியாது. அதுதான் உங்களுக்கு அந்த பிரச்சனையாவே இருக்கும்.
ஓகே.
ஸோ வெளியில பாக்குறவங்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு என்ன கான்ட்ராக்ட் சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன அவ்வளோ லாபம் வருதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தான் தெரியும் இங்கே தான் இப்படிதான் இருக்குன்றது தெரியும்.
ஓகே. இவங்களுடைய குடும்ப அமைப்பு அப்படின்றது எப்படி மேம் இருக்கும்?
குடும்ப அமைப்பு வந்து கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்திரம்ல இருக்கக்கூடியவங்க திருமண வாழ்க்கை பெருசா கை கொடுக்காது அவங்களுக்கு.
ஓகே.
ஓகேங்களா? ஏன் அப்படின்னா அவங்க அந்த திருமண வாழ்க்கை வரக்கூடிய காலகட்டம் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி ராகுவோட தசா புத்தியா இருக்கும்.
ஓகே.
ஸோ அவங்களுக்கு திருமண வாழ்க்கை பெருசா இருக்காது. காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஓரளவுக்கு பேலன்ஸ்டா போகும், மற்றபடி கொஞ்சம் இதுவா இருக்கும்.
ம்.
இந்த அஸ்தம பொறுத்த வரைக்கும் கல்யாணம் நல்லபடியா வாழ்க்கை போகும், மனைவியோ கணவனோ சப்போர்ட் இருக்கும். ஆனா அங்க மாமியாரோட இடையூறோ இல்ல அம்மாவோட இடையூறுனாலே அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு சின்ன சின்ன கசப்புகளோட போகும்.
ஓகே.
ஓகேவா? சித்திரையை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பேலன்ஸ்டாகவே தான் போகும். ஸோ திருமண வாழ்க்கை இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு 70லேருந்து 75% நம்ம சொல்லலாம்.
Okay ma'am.
கன்னி அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் மோசம் இல்லை. சில ராசியை பொறுத்தவரை கன்னி ஓரளவுக்கு பேலன்ஸ்டாகவே போகும். பட் அதை வந்து அவங்க அமைச்சிக்கணும்.
பேலன்ஸ்டாவே போகும்.
இவங்களுக்கு இப்படிதான் இருக்கு இப்படிதான் இருக்குன்னு அவங்க அதை அமைச்சிட்டு போகும்போது சரியாயிடும்.
Super, super. அவங்க வந்து வேற ஏதாவது இந்த வாழ்க்கை முறையில ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க கூடுறதோ, இல்ல வந்து உடல் ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனைகளை சந்திக்க கூடுமா மேம்?
இவங்க மோஸ்டா வந்து 6ஆம் அதிபதி நமக்கு சனி பகவான் வராது ஒன்று, ரெண்டாவது வயிறு சார்ந்த பிரச்சனையாகவும் இருக்கும். மன ரீதியான பிரச்சனை இவங்க கண்டிப்பா சந்திப்பாங்க.
Okay.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட தான் லைஃப் லீட் பண்ணுவாங்க அவங்க. இந்த மன ரீதியான பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கு. அந்த மன ரீதி பிரச்சனையை அவங்க ஓவர் கம் பண்ணி வெளியில வந்துட்டாலே அவங்களுக்கு உடல் வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காகவும் இருக்கும். ஆனா எப்பயுமே வந்து இந்த மிதுனமாகட்டும் கன்னியாகட்டும் அந்த நோய் தாக்கத்துல வந்து சீக்கிரமா விடுபட்டுடுவாங்க. பெருசா அவங்கள ஒன்றும் பாதிக்காது.
Okay.
இவங்கன்னு இல்லை, எந்த இதுவாமே 12 ராசிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் அதிபதி சுபகிரகங்களாக வந்தா அந்த நோயிலிருந்து சீக்கிரம் விடுபட்டுருவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? அசுப கிரகமாக இருந்தா மட்டும்தான் அது கொஞ்சம் இழுபறியா இருக்கும். இதே அந்த அசுப கிரகமும் 6, 8 போய் 12ல மறைஞ்சி யாரோடைய நட்சத்திர சாரமோ இல்ல அவயோகி காலமாக இருந்துச்சுன்னா நமக்கு வச்சு செய்யும். இதெல்லாம் அதுலயும் பர்டிகுலரா இந்த வைநாசி நட்சத்திரமா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடம்பை தான் பாதிக்கும்.
Okay. ஓகே.
ஸோ அதில் மட்டும் அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டாங்க.
ஓகே.
ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நோய்க்கு முக்கிய காரணமே ஸ்ட்ரெஸ் தாங்க.
ஸ்ட்ரெஸ்.
அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கம்மி பண்ணிக்கிட்டாலே பாதி பிரச்சனை தீரும்.
கண்டிப்பா. சூப்பர். பாதி பிரச்சனை தீர்ந்தது. மீதி பிரச்சனையும் தீர்க்கணும் அப்படின்னாலே வந்து ஒரு கடவுள வழிபடுறது வந்து அவங்களுக்கு ஒரு மன நிம்மதிய கொடுக்கும். என்ன பிரச்சனைனாலும் எல்லாருமே வந்து போகக்கூடிய ஒரு விஷயம் கடவுள நோக்கி தான். நான் உன்கிட்ட வந்துட்டேன், என்ன பார்த்துக்கோ அப்படின்னு. ஸோ இவங்க வந்து கன்னி ராசி நேயர்கள் எந்த கடவுள வழிபட்டா அவங்களுக்கு பிரச்சனைகள் குறையும்?
நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள், நின்ற கோல பெருமாள் வழிபடும் போது நல்ல ஒரு மாற்றம்.
Okay. Okay ma'am.
சனிக்கிழமையில போய் வழிபடலாம், புதன்கிழமையில போய் வழிபடலாம்.
Okay, okay. Thank you. Thank you so much ma'am.